ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடிகர் ராமராஜன் நற்பணி மன்ற அலுவலகத்தை திறந்து வைத்து நடிகர் ராமராஜன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். முன்னாள் எம்பியான எனக்கு அதிமுகவில் எந்த பொறுப்பும் கொடுக்கவில்லை, அதனால் கட்சி பிரச்சினை குறித்து கருத்து சொல்ல இயலாது என நடிகர் ராமராஜன் தெரிவித்தார்.
நான் எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிக்கிறேன். ஆனால் ஏதோ நடக்குது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
அண்ணன், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் காலங்கள்ல மனு தாக்கல் வாபஸ் வர கடைசி நாள கூட அரசியல் மாறாது. அரசியல் யாருக்கு நான் ஒரே முடிவு, என் உயிர் உள்ளவரை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, என் உயிர் உள்ளவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரது வழியிலும் அதை வகுத்து கொடுத்த புரட்சி தலைவர் அம்மா வழியிலும் தொடர்ந்து செல்வேன்.
நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க சார்? இப்ப வர நீங்க
அது ஒரு சிறு துளி இருந்தாலும் நான் தயங்க மாட்டேன்.
இப்ப தலைமை இப்ப தலைமையேற்று இப்ப தலைமையேற்றுக்கிறவர் வந்துட்டு ஆஹ்,
எனக்கு சினிமா அது பெரியவர்கள் கூடி, ஏன்னா நான் இன்னைக்கு வரைக்கும் தொண்டனா இருக்கேன், எந்த பொறுப்பும் எனக்கு கிடையாது, கொடுக்கல. நான் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க ஒரு எம்பியா வந்திருக்கிறீங்க ஒரு.
எம்பியா இருக்கேன், நீங்க கேட்குறீங்க, அவங்களுக்கு வரணும்ல போது தொண்ணூத்தெட்டுல எம்பி நான் சும்மா நிக்கிறேன், இப்ப கட்சியில் இருக்கேன், அவ்வளவுதான். அது என்ன டைம், அது என்ன டைம் தான் வரும்.
அப்படி பார்க்கிற பொழுது.
அன்னைக்கு கவுண்டர் சொன்ன மாதிரி அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா போற மாதிரி அதான் எடுத்துட்டு போக முடியாது. அப்படிதான் இருக்குங்க சண்டை சச்சரவு. வீட்டுல இல்லைன்னா புருஷோட சண்டை வர்றது இல்லையா, மாமியார் மருமக சண்டை வர்றது இல்லையா, வரத்தான் செய்யும். அப்படிதான் இருக்கும். அண்ணன் தம்பி தான். இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க, என் வீட்டுல இருக்கு, இந்த அண்ணன் வீட்டுல இருக்கு, எல்லா வீட்லையும் இருக்கு. சண்டை அப்படித்தான் வரும். ஆனால் என்ன சண்டை நடந்தாலும் இறுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த பாதை அவருடைய புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் சிறப்பான ஆட்சி, அவர்கள் ஒரு சிங்க பெண்ணாக நடத்தது. அந்த வழியில் நான் செய்வேன்.